தேவனுடைய பிள்ளைகளே, இந்த அற்புதமான காலை வேளையிலே வேதத்திலிருந்து வசனத்தை வாசிக்கிறேன். 145ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். யாக்கோப்பின் தேவனை தன் துணையாய் கொண்டிருந்து தன் தேவனாய் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிற மனுஷன் பாக்கியவான். என்ன அற்புதமான வசனம் பாருங்கள். தேவனை துணையாய் கொண்டிருக்க வேண்டும், அவர் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும். பணத்தை, படிப்பை, அழகை, அந்தஸ்தை, குடும்பத்தை துணையாய் வைத்து என்ன பிரயோஜனம்? தேவனை துணையாய் கொண்டிருங்க. யாக்கோபு வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்கள், பாடுகள், அவரை துணையாய் பிடித்துக் கொண்டார். அந்த தேவனை உங்கள் வாழ்க்கையில ஒரு துணையாய் வையுங்கள். எல்லா காரியத்திற்கும் உதவிக்கு அழையுங்கள். எல்லா காரியத்திற்கும் அற்புதம் செய்ய கூப்பிடுங்கள். அவரை நம்புங்கள். நீங்கள் பாக்கியவானாய் இருப்பீர்கள். ஏன் அவரை துணையாய் கொண்டிருக்க வேண்டும்? வசனம் சொல்லுகிறதை கவனிங்கள். 145ஆம் சங்கீதம் 7ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். பசி உள்ளவனுக்கு ஆகாரம் கொடுக்கிறார், கட்டுண்டவனை விடுதலையாக்குகிறார். என் அற்புதமான விஷயம் பார்த்தீர்களா? ஒடுக்கப்படுகிற மக்களுக்கு நியாயம் செய்கிறார். ஒடுக்கப்படுகிற ஒரு மனிதனுக்கு நியாயம் செய்கிறார். பசி உள்ள உனக்கு ஆகாரம் கொடுக்கிறார். வாழ்க்கையில கட்டப்பட்ட உன்னை விடுதலையாக்குகிறார். பிசாசுனாலே நோயினாலே கட்டப்பட்டிருக்கலாம், உன்னை விடுதலையாக்குகிறார். ஒடுக்கப்படுகிற உனக்கு நியாயம் செய்கிறார். பசி உள்ள உனக்கு ஆகாரம் கொடுக்கிறார். அவரை துணையாய் கொண்டிருப்பீர்களா? அவரை நம்புவீர்களா? ஒரு அற்புதத்தை செய்வார் தம்பி. யாரை யாரையோ நம்பி, யாரை யாரையோ துணையாய் கொண்டிருந்து உன் வாழ்க்கை அலங்கோலமாய் போய்விட்டதோ, நல்ல செய்தி உன்னை தேடி வருகிறது. அவரை துணையாய் கொண்டிரு, அவரை நம்பு, ஒரு அற்புதம் நடக்கும். உன் பசியை மாற்றுவார், உன் கட்டுகளை அறுத்தெறிவார், ஒடுக்கப்படுகிற உனக்கு நியாயம் செய்வார். ஒரு ஜெபம் செய்யட்டுமா? அன்பின் ஆண்டவரே, நம் மக்களின் கட்டுகளை அறுத்தெறிந்து விடும், பசிகளை போக்கி நல்ல வேலை கொடுத்து ஆகாரம் கொடு, ஒடுக்கப்படுகிறவர்களுக்கு நியாயம் செய்யும். உம்மை துணையாய் கொண்டு நம்ப, உம்மையே நம்புவதற்கு தங்கள் வாழ்க்கை அர்ப்பணிக்கிறார்கள். மனம் இறங்கி, மனம் இறங்கி தயவு செய்து உதவி செய்தவர்களை ஆசீர்வதியும். அப்படி செய்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. God bless you. God bless you.